தூக்க சொல்கிறேன். 100 100 கேஜ் 80.
ஹாய் மக்களே, நான் Mr kutty meenavan. இன்றைக்கி நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்து ராட்சச சுறா மீன் பிடிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பயங்கர சூப்பராக இருக்கும். ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து என்ன தொழிலுக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஆழ்கடலுக்கு வந்து தடச்சாவலை எடுத்துகிட்டு 7 டன் மதிப்புள்ள வெயிட்டு கொண்ட ஒரு தடச்சாவலை எடுத்துட்டு ரொம்ப ஒரு ஆழ்கடலுக்கு போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்கோல பார்த்தீங்கன்னா வந்து இடையில வந்து தூண்டில வந்து கயிறு வைப்பாங்க. தூண்டில கயிறு வைக்கிறதுனா வந்து இந்தமாரி இந்த மயில் மீன், கேரை அதெல்லாம் வந்து அடிக்கும். ரன்னிங்கில் போயிட்டு இருக்க போல் இந்தமாரி வந்து கட்டக்கவுறு இந்தமாரி தூண்டிலெல்லாம் போட்டு போட்டு தூண்டி கட்டிக்கிட்டே வருவாங்க. பாறு பகுதியில் தூண்டி கட்டிகிட்டே வரக்கோல இந்த ரன்னிங்கில் இருக்கிற மீன்லாம் இருக்கும்ல, கேரை, சூரை, அரக்கலா அந்த மாதிரி மீன்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தூண்டில் எடுத்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த வலை இறக்குற ஸ்பாட்டுக்கு வந்து வந்தாச்சு. அதனால் நாங்கள் எல்லோரும் வந்து வலை இறக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ இறக்குறதா வந்து தடச்சா வலை, 7 டன் எடை கொண்ட தடச்சா வலை. இந்த வலையை பத்துறதுக்கு போட்டில் வந்து ஃப்ரண்டில் வந்து இஞ்சி வச்சுருப்பாங்க. இந்த வலையில் வந்து எல்லா வகையான மீனுமே வரும். சுறா மீன், அப்புறம் கேரை, சூரை எல்லாமே வரும். அப்புறம் திருக்க மீன்கள், பெரிய பெரிய ராட்சச மீன்கள் எல்லா மீனுமே இந்த வலையில் வரும். இது நாங்கள் வந்து நம்ம சின்ன ஃபோட்டில் யூஸ் பண்ணுற ஒரு தடச்சாலை மாதிரி இல்லை. இது வந்து இறக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது கண்ணோட சைஸுன்னு பார்த்திங்கன்னா கண்ணோட சைஸு ரொம்பவுமே பெருசாக இருக்கும். இறக்கமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆழ்கடலில் போகக்கூடியதுனால இறக்கலாம் ரொம்ப அதிகமாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து வலை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டால் போட்டு ஏற்ற முடியாத அளவுக்கு வந்து மீன் மாட்டிக்கும். சரசரன்னு வந்து வலையை பார்த்திங்கன்னா இந்த சாயந்தர டைமில் வந்து இறக்கி சரசரன்னு முடிச்சிடணும். முடிச்சுட்டு அது ஒரு 12 மணியை போல் வலையை எடுத்து பற்றுவாங்க நைட் டைமில். அப்போ தான் மீன் வரதை நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தூண்டி இறக்கிட்டு இருந்தாங்களா, அந்த தூண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சுறா ஒன்று மாட்டிட்டு வருது. பார்த்துங்க எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். தண்ணியில் மேயிறது வந்து எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்கள் அப்படியே. இப்போ அந்த சுறா கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா தூண்டியில் கிட்ட வரைக்கும் பற்றிட்டு அந்த கயிறில் வந்து ஒரு இது மாதிரி ஒரு ஊசி மாதிரி இருக்கும். அதை தூக்கி சருல அந்த சுறா மண்டையில சொருவிடுவாங்க. நறுக்குன்னு போய் சுறா மண்டை எங்கேயாச்சும் ஒரு பகுதியில் வந்து சொருவிக்கிட்டு நல்லா போய் தூண்டி மாதிரி போய் மாட்டிட்டு கொழுவிக்கும். அதால் வந்து சுறா வந்து ரிமூவ் பண்ண முடியாது. அதனால் வந்து அதை போட்டு அந்த கயிறு போட்டு நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வந்து கொழுவ வச்சுருவாங்க. கொழுவ வச்சோன்னா ஒரு சில பேர் வந்து மற்ற ஆள்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா கயிறில் வந்து சுருக்கு மாதிரி தூக்கி போட்டு சுறாவுக்கு நல்லா சுருக்கு வச்சு எல்லாரும் சேர்ந்து செட்டாக வந்து சுறா வந்து மேலே கலப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த சுறா வந்து இப்போது ரொம்ப வந்து சுறுசுறுப்பாக ரொம்ப துடிப்பாக இருக்கிறனால போட்டில் தூக்கிறதே ரொம்ப கஷ்டமாக தெரியும். அங்கே பாருங்கள் எவ்வளோ பட்ட பட்டன்னு இப்படி அடிச்சுது பாருங்கள். சுறானாலே ரொம்ப பவராக இருக்கும். அது தூக்கிறது ரொம்ப கஷ்டம். டக்கு டக்குன்னு நம்ம சரியான முறையில் தூக்கலைன்னா சுறா வந்து தட்டிக்கிட்டே போயிடும். பாருங்கள் இப்போ வந்து ஒரு ஆள் வந்துட்டு அந்த சுறாவுக்கு வந்து சுருக்கு முடி வச்சுட்டாரு. இது வரைக்கும் சுருக்கு முடி வைக்கல, சுருக்கு முடியை கையில் வச்சுக்கிறாரு, மண்டையில் போடுறாரு சுருக்கு முடியை. அழகாக வந்து இந்த மண்டையோட நடுப்பகுதியில் நறுக்குன்னு சுருக்கு முடி வச்சு தூக்கிடுவாங்க இந்த சுறாவை.
சுறா வந்து தூக்குன வேகத்துக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சுறா பிடிக்கிறது வந்து கொஞ்சம் மாட்டினா மட்டும் பத்தாது, இந்த போட்டில் தூக்குறப்பையும் ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க்கு தான் அந்த சுறா பொறுத்த வரைக்கும். ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனால சுறா வந்து தட்டிக்கிட்டு போயிடும். நம்ம பிடிக்கிறோம்ல, பிடிக்கிறப்ப தூண்டி அறத்துக்கிட்டோ தட்டிக்கிட்டோ அந்த மாதிரி போயிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து பிடிக்கணும். வந்து சுறாவோட கழுத்தில் நறுக்குன்னு வந்து சுருக்க போட்டாச்சு. சுருக்க போட்டு சுருக்குடன் சேர்த்து அந்த மண்டுவா கயிறையும் போட்டு நல்லா நறுக்குன்னு தூக்கிட்டு இருக்காங்க. கொக்கி மாதிரி தூண்டி அந்த மண்டுவா கயிறு சுருக்கு இது மூணையும் போட்டு செட்டாக கிளப்பிட்டு இருக்காங்க. இந்த சுறாவோட வெயிட் எவ்வளோ போடுனாக்கா ஒரு 60 kg அந்த மாதிரி தான் போடும். ஏன்னா ஓரளவுக்கு ரொம்ப பெரிய சுறான்னு சொல்ல முடியாது, சின்ன சுறான்னு சொல்லலாம். ஏன் சுறா மண்டையில் நறுக்கு நறுக்குன்னு அடிக்கிறாங்கன்னா அப்போ தான் சுறா மண்டையில் அடிக்க போல சுறாவோட மூளை எல்லாம் கலங்கி மயக்கமாகி ரொம்ப துடிப்பு தன்மையை வந்து நிப்பாட்டிடும். அதனால தான் சுறா வாயிலையும் அந்த மண்டை பகுதியிலையும் நறுக்கு நறுக்குன்னு அடிக்கிறாங்க. அப்போ தான் சுறாவோட அந்த வேகம் வந்து குறையும். இல்லாட்டி பட்ட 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 பட்டன்னு ஒரு அரை மணி நேரத்துக்கு அடிச்சு கிடக்காங்க சுறா. நம்ம தூக்குறப்ப ரொம்ப துடிச்சிட்டு கிடக்காத. மண்டையில் அடிச்சுனாக்கா சுறா வந்து சீக்கிரம் வந்து அதோட பவரை வந்து சுயநலம் இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் மண்டையில் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இங்கே பார்த்தா ஒருத்தர் அடிச்சு பார்த்தா இன்னொருத்தர்ட்ட மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க. இதுக்காக நீங்கள் வந்து மீனவர்களை ரொம்ப தப்பாக நினைக்க வேணாம். ஏன்னா ஒரு மீன் பிடிக்கிறனாலே அவங்க லேசாக ஒரு ரொம்ப துள்னா மண்டையில் அடித்து தான் வந்து மீனை தூக்குவாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, அந்த மாதிரி தான் தூக்கி ஆகணும். பிடிச்சது தான் பிடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, சமைச்சு தான் சாப்பிட போகிறோம். அதுக்காக என்ன பண்ணுறது, நம்ம அடித்து தான் தூக்கி ஆகணும் சுறாவை. அதுக்காக நீங்கள் ரொம்ப பேடெல்லாம் நினைக்க வேணாம். ஏன்னா பிடிச்சி பொறுமையாக கடந்து சாவை தான் போகுது, அடித்தாலும் சாவை தான் போகுது, அதுக்கு என்ன பண்ணுறது. இப்போ இந்த சுறாவை தூக்கி அதனுடைய அந்த சுருக்கு வச்சதையும் அந்த மண்டுவா போட்ட அந்த கொக்கியும் வந்து தட்டிட்டு இருக்கிறாங்க. சுறா பார்த்தீங்களா இப்போயே ரொம்ப உயிராக தான் இருக்குது. அந்த அடித்ததுனால இப்போ எதுக்காக அடிக்கிறாங்கன்னு உங்களுக்கே புரியும். அதோட கொக்கி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நம்ம சொருவுனா ரிட்டர்னில் வராது அந்த கொக்கி, அந்த மாதிரி உள்ள ஒரு கொக்கி மரியான் படத்துலலாம் வச்சுருப்பாங்கல்ல, இது வந்து கொக்கியை பார்த்தீங்கன்னா அதில் அந்த கம்பில் சொருவி வச்சிருவாங்க, அந்த மாதிரி கொக்கி. இப்போ என்ன மீன் பார்க்குறீங்கன்னா வந்து பெரிய சைஸான ஒரு பெரிய கோலா மீன் தான் பார்க்குறீங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மீன் பேர் வந்து கோலா மீன் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து கட்டாளவான் அப்படின்ட்டு சொல்லுவோம். இந்த மீன் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து தூண்டில மாட்டிட்டு தான் வருது. தூண்டில மாட்டிட்டு இதுக்கும் அந்த சொருற மண்டுவாயும் போட்டு சுருக்கையும் போட்டு நம்ம அந்த தூண்டில கிடச்சி செட்டாக சேர்த்து பற்றிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்படி தான் தூக்க முடியும். இதுவும் ரொம்ப துடிப்பாக வருது. இந்த மீனுக்கிட்டலாம் ரொம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஒரு ஊசி மாரி வச்சிருக்கல, ஏச்சு நம்ம வயிற்றுல நறுக்குன்னு ஏற்றிரும். அந்த மீன்லாம் அந்த ரொம்ப பார்த்து பத்திரமா தான் தூக்கணும். அதோட ஊசியை மூக்கை வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து பிடிச்சிட்டாரு. நாங்கள் வந்து ஊசி மாரி இருக்குல்ல, அது வந்து நாங்கள் மூக்குன்னு தான் சொல்லுவோம். அந்த மூக்கை பிடிச்சி பயங்கரமாக இழுக்கிறாரு. ஏன்னா இந்த மீன்லாம் அந்த அளவுக்கு வந்து கடிக்கிற தன்மைலாம் கிடையாது. சுறாலாம் கடிக்கிற தன்மை. கடல்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த சுறாலாம் இருக்குல்ல, சுறாலாம் ஏன் வந்து அடிக்கடி கடிக்குதுன்னா லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஏன் அந்த சுறா பற்றி நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருப்பீங்க, இந்தமாரி கடிச்சு கடிச்சு ராட்சசனமாக வேட்டையாடுது, மோசமான மீன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது ஏன் கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட லாஸ்ட்டில் ஒரு பெரிய சுறா ஒன்று வரும். அந்த சுறா அப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரியான இந்த போட்டோட பாதி அளவுக்கு ஒரு சுறா ஒன்று வரும். அந்த சுறாவை காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இப்போ வந்து இந்த மீனை வந்து தூக்கி கட்டாளவா அந்த மீனை தூக்கி ஒரு சில பேர் கோலா மீன் சொல்லுவாங்க. இதுலேருந்து அந்த அந்த அதோட மூக்க பகுதி வந்து உடைக்கிறாங்க. இப்போ அப்போ தான் வந்து ஐஸ் பொட்டியில் வந்து இந்த மீனை தூக்கிட்டு போய் ஐஸ் வைக்க முடியும், இல்லாட்டி வைக்க முடியாது. அதனால் வந்து இதை வந்து உடச்சிட்டு இருக்கிறாங்க.
உடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு மீன் வெட்டுற கத்தி எடுத்து ரெண்டு துண்டாக வெட்ட போகிறேன். இப்போ வந்து ஒரு சில பேர் நினைப்பீங்க, இந்த வீடியோலாம் உனக்கு ஏது அப்படி சொல்லிட்டு நினைப்பீங்க. இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வந்து அவங்க வந்து போட்டுக்கு போகிற அண்ணன் வந்து இந்த வீடியோலாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அவங்க வந்து இந்த வீடியோலாம் எனக்கு அனுப்பிவிட்டு இதெல்லாம் யூடியூப் சேனலில் போட்டுக்கப்பா அப்படின்ட்டு சொன்னாங்க. அதனால் வந்து வீடியோ அவங்கள்ட்ட நீ ஏற்றிட்டு வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு வந்தேன். இப்போ டக்கு டக்குன்னு அதை அடித்தோன்னே அந்த கொம்பை உடைக்கிறப்ப ரத்தம் பார்த்தீங்கன்னா அப்படியே சல்ல சல்லையாக பறக்குது பாருங்கள் அந்த மீனுக்கு. ஏன்னா விற்க கூட அந்த அதோட கொம்பு பகுதி வந்து நம்ம தேவைப்படாது, அதெல்லாம் விற்காது. அதனால் அதை வந்து உடச்சி வைக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் ஐஸ் பெட்டில். இப்போ ஒரு அண்ணன் பார்த்துருப்பீங்க, அந்த அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா கோபால். அவருன்ற ஒரு வீடியோ எடுத்தால் நமக்கு வந்து கொடுத்து இப்போ நம்ம இதில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதோட கத்தி உங்களுக்கு ஏதாவது வேணும்னாக்கா சொல்லுங்கள், பார்சல் போட்டு அனுப்பி விட்டுறலாம். கத்தியோட செம்ம ஷார்ப்பாக இருக்கும். போருக்கெலாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரே சொருவு தான், செம்மையாக இருக்கும். இப்போ பிடிச்ச அந்த ஒரு சுறா மீன்களை ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் ஐஸ் பெட்டிக்குள்ளே வந்து போட போகிறாங்க. எத்தனை சுறா மீன் கிடக்குன்னு பாருங்கள். அணியன் பகுதியில் போட்டில் வந்து ஃப்ரண்ட்டு பகுதி வந்து அணியன்னு சொல்லுவோம், பேக் சைடு வந்து அட்டின்னு சொல்லுவோம். ஃப்ரண்ட்டில் அங்கே ஒரு மிஷின் மாதிரி தருதுல, அந்த மிஷினில் தான் போட்டு நம்ம அந்த பெரிய தடச்சா வலை 7 டன் கொண்ட தடச்சா வலையை அந்த மிஷினில் தான் போட்டு பற்றுவாங்க. ஏன்னா கையால் பற்றலாம், கையால் பற்றினா ஒரு தடவை தான் பற்ற முடியும். பற்றிட்டு அந்த மிஷின் வேலையானால் ஒரேடியாக வந்து நம்ம திரும்பி நம்ம ஹார்பாருக்கு தான் போயாகணும் அந்த மிஷின் வேலையானால். இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சுறா, பெரிய சுறா, எல்லா சுறாவும் பிடிச்சிக்கிறாங்க. இப்போ நம்ம பெரிய சுறா பிடிச்சது மட்டும்தான் நம்ம வீடியோ எடுத்து வச்சுக்கிறோம். லாஸ்ட்டாக ஒரு பெரிய ராட்சச சுறா வரும், அதை மறக்காமல் பாருங்கள். அப்படியே ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஒரேடியாக அங்கே டக்குன்னு ஸ்கிப் பண்ணி கரெக்டான இடத்துல வச்சு பார்க்காதீங்க, கண்டினியூஸாக வரிசையில் பார்த்துட்டு போங்க அப்படியே. அப்போ தான் உங்களுக்கு வந்து நடுவில் என்னென்ன மீன்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ அந்த ஒரு அண்ணன் வந்து மீன் எடுத்துகிட்டு போகிறாங்களா, அது என்ன மீன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மயில் மீன். அந்த மயில் மீனை வெட்டி தான் சுறாவுக்கு வந்து இரையாக போடுறாங்க. ஏன்னா சுறாலாம் சாப்பிட்டா ஒரு டேஸ்டியான மீன், ருசியான மீன் தான் சாப்பிடும். பெருமீனை வேட்டையாட தான் சாப்பிடும் சுறானாலே. சுறா ஏன் வந்து இப்படி வேட்டையாடுன்னு சாப்பிடுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு பெரிய ஒரு மீன் மாட்டிருக்கு. எல்லாருமே ரொம்ப பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிறாங்க. என்ன மீன் வருது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாம் குமிஞ்சு குமிஞ்சு பார்க்குறாங்க. ஆள் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால வீடியோ எடுக்க முடியலப்பா சரியா அப்படின்ட்டு சொன்னார். கொஞ்சம் இது ரொம்ப பெருசாக தெரில, ரொம்ப துடிப்பாக வர்றாப்புல. இது எல்லாமே வந்து தூண்டில் வர்றது தான். ஏன்னா வலை வந்து இறக்கவே இல்லை. வலை பார்த்தீங்கன்னா போட்லேயே தான் இருக்குது, வலை இறக்கவே இல்லை, ஏன்னா தூண்டில் வர்றது தான். இப்போ அந்த மீன் ரொம்ப துள்ளுறனால இந்த தாத்தா என்ன பண்ணுறாருன்னா கட்டையை எடுத்து மண்டையிலே போட போகிறாருன்னு நினைக்கிறேன். கட்டையை எடுத்து கையில் வச்சுட்டு வலையில் கட்டாமட்டான்னு சிக்கிட்டு இருக்கு அந்த மீன். ஏன்னா வந்த மீனே வலையில் கட்டாமலாம் சிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, ஒரு சுறாவோட பவரை பாருங்கள், எவ்வளோ பவராக இருக்குன்னு. அதுதான் சுறாங்கன்னு சொல்கிறது. கடலில் வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க இந்த சுறா தான் கடிக்கும், அந்த சுறா தான் கடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது, சுறாங்கனாலே கடிக்க தான் செய்யும். இப்போ உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லியிருப்பேன், ஒரு பெரிய ராட்சச சுறா தான் வந்திருக்கு, வரப்போகுது அப்படி சொல்லிட்டு இருந்திருப்பேன். அந்த சுறா தான் வந்து இப்போ வந்து போட்டிலேருந்து தூக்க போகிறாங்க. இதே ஒரு பெரிய சுறா தான். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு பெரிய சுறா ஒன்று வரப்போகுது. அதை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்தமாரி சுறா வர்றப்ப நம்மளால் சரியாக வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா அந்த சுறாலாம் தட்டிட்டு போயிட்டோம்னாக்கா ரொம்ப லாஸ் ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் சரியாக வீடியோ எடுக்க முடியல. இந்த சுறா பார்த்தீங்களா, விதவிதமான சுறாக்கள் வருது.
இது வந்து ஒரு சுறா, மேலே மட்டும் பிளாக்காக இருக்குது, பிளாக் சுறா. இது ரொம்ப கட்டிச்சா சதையெல்லாம் பிச்சை எடுத்துரும். அதனால் அந்த ப்ரோ பார்த்தீங்கன்னா கட்டையை எடுத்து மாங்கு மாங்குன்னு மண்டையில் போட்டு தின்னு தின்னு திணிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா மேலே வந்தால் அப்படி துள்ளும், துள்ளிக்கிட்டு திடீர்னு அதோட முள்ளை நம்ம கையால் எடுக்க போல பிச்சுட்டு ஓடிடும். பார்த்தீங்களா இந்த சுறா பார்த்தீங்களா மூவியில் பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்க. இந்த சுறாவோட இது எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்க. பா, அந்த சுறாவோட பற்கள்லாம் இருக்குல்ல, ஒரு சில இடத்துல மீன்லாம் வந்து கடிச்சு கடிச்சு பாதியாக வரும். பாதியாக வர்றது எல்லாமே சுறா கடின்னு சொல்லுவாங்க. சுறா கடினா அப்படி தான், அப்படியே பிளேடால் கட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி, அதுதான் சுறா கடி. இப்போ சுறாலாம் பார்த்தீங்கன்னா ஏன் வந்து மீனை வேட்டையாடி ஏன் சாப்பிடுதுனாக்கா, சுறா 6 மாதம் 7 மாதம் கிட்ட ஒரு உணவு கூட சாப்பிடாம அப்படியே சாப்பிடாமே இருக்கும், அப்படியே பசியோடு இருக்கும். பசியோடு இருக்குன்றத ஒரு தடவை சாப்பிட்டாலே அதுக்கு 6-7 மாதமாக பசியே இருக்காது. அதனால அந்த பசியோட 7-8 மாதம் கழித்து ஒரு மீனை வேட்டையாடக்குள்ள அதுதான் ஆக்ரோஷமாக வேட்டையாடி சாப்பிடுது. அதனால தான் ஒரு தடவை சுறா வேட்டையாடினா 5 மாதம் 6 மாதம் கிட்ட திரும்பி மீனே சாப்பிடாது. அவ்வளோ தூரம் கேப் விட்டுட்டு ஏதாவது ஒரு பெருமீனாக அது கடிக்கிற மாதிரி ஒரு மீனை பார்த்து வேட்டையாடி சாப்பிடும் சுறா. அப்படி சாப்பிடக்குள்ள வெறித்தனமாக சாப்பிட்றனால தான் அந்த சுறா வந்து உங்களுக்கு பார்க்க வந்து ரொம்ப பயங்கரமாக தெரியுது. இந்த சுறா பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸான சுறா தான். 80-90 கிலோ போடக்கூடிய சுறா தான். இது ஒரு விதத்தில் பெரிய சுறா தான். வீடியோவில் பார்க்க உங்களுக்கு வந்து சாதாரணமாக சின்னதாக தெரியுமே தெரியும், நேரில் பார்க்கல பயங்கர பெருசாக இருந்துச்சு. சுறா வைப்பாங்க எப்படி இருக்குன்னு. இது ரொம்ப பார்த்தீங்கன்னா என்ன எவ்வளோ தூரத்தில் இந்த மீன் போய் பிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கறியிருந்து ஒரு 200 கிலோமீட்டர் அளவுக்கு ரொம்ப ஆழ்கடலில் போயிட்டு இந்த வலையை போட்டு மீன் பிடிக்கிறாங்க. சுறாவோட பற்களை பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு. சுறாவோட ரத்தத்தை பாருங்கள், மனச ரத்தம் மாதிரியாவே இருக்குது பாருங்கள் அப்படியே. அதனால தான் மனச ரத்தத்தை வந்து தண்ணியில் பட்டாலே சுறாவுக்கு வந்து ரொம்ப நோப்பசக்தி அதிகம். கடல்லே வந்து நோப்பசக்தி அதிகமாக இருக்கக்கூடிய மீன் வந்து இந்த சுறா ஒன்று. சுறா பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நம்மளை மனசாலோட ரத்தம் லேசாக லீக்கான போது நோப்பம் பிடிச்சிட்டு வேகமாக வந்து நம்மளை கடிக்க வந்துருவாப்புல. சுறாவுக்கு அந்த ஒரு பவர் ஒன்று இருக்குது. அதேமாதிரி நம்ம கடலில் குளிக்க கொள்ள சுறா இருக்கிற இடத்த குளிச்சனாக்கா நம்ம உள்ளங்கை உள்ளங்கால்லாம் சுறா பார்த்தாக்கா பல பல்லுன்னு அடிக்கிறத பார்த்துக்கிட்டு சுறா என்ன செய்யணாக்கா நம்மளே வந்து கடிக்க வந்துடும். அதனால் உள்ளங்கை உள்ளங்கால்லாம் இருக்கிற மாதிரி நம்ம கடலில் வந்து சுறா இருக்கிற டைமில் கடல்லே குதிக்க கூடாது. ஏன்னா அதெல்லாம் பார்த்தாலே மீன் மாரி நம்மளை வந்து காலை அப்படியே வந்து செட்டாக கட் பண்ணிட்டு போயிடும். சுறாட்டை நம்ம எவ்வளவு இந்த மாதிரி துள்ளி காட்டுறோமோ அந்த மாரி நம்ம பயப்படுற மாரி காட்டினாலே சுறா வந்து நம்ம அழகாக வந்து நம்மளை வந்து கேட்சப் பண்ணிட்டு போயிடும். அந்த அளவுக்கு வந்து சுறாவுக்கு வந்து பல் அந்த அளவுக்கு ஷார்ப்பானது. அப்படியே காலை கடிச்சுன்னா காலை அப்படியே தனியாக துண்டாக தூக்கிட்டு போயிடும் சுறா. ஏன்னா கடலின் ராஜாவே சுறான்னு சொல்கிறாங்க, திமிங்கலன்னு சொல்கிறாங்க. திமிங்கலங்கிறது முழுங்குற ஒரு மீன் பெருசு, இதை சுறாங்கிறது கட்டிச்சு பீசுவாரி அடிக்கிற மீன். இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து போட்டில் ஒவ்வொரு சுறாவாக பெரிய பெரிய சுறா பிடிச்சி பிடிச்சி ஏற்றுறாங்க. அவர் தான் பார்த்தீங்கன்னா கோபால். அவர் தான் நமக்கு வந்து வீடியோ வந்து எடுத்து கொடுத்து ஏற்றி கொடுத்தாரு. இந்த வீடியோ போஸ்ட்டில் போட்டுக்கப்பான்னு சொல்லி சுறாவை திருப்பி திருப்பி பார்க்குறாரு. கையில் வச்சுக்கிறாங்களா, அது பேர் தான் வந்து கை மண்டுவா. ஏன்னா மீன் கிட்ட வந்தால் மீனை நம்ம வந்து கிரிப்பாக பிடிச்சி தூக்க முடியாது. அந்த கை மண்டுவா வச்சு தான் நம்ம போட்டில் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக இழுக்க முடியும். அதனால கை மண்டுவான்னு ஒன்று வச்சுப்பாங்க.
இப்போ நம்ம வந்துட்டு அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த தடச்ச வலையெல்லாம் அப்படி தான் கிடக்கு. மீனும் வந்து பொறுமையாக எடுத்து எல்லா மீனும் பிடிச்சிக்கிற ஐஸ் வச்சுருவாங்க. இப்போ நீங்கள் ஒரு மீன் பார்க்குறீங்களா, இந்த மீன் தான் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளத்துலேயே ஒரு ராட்சச மீன். இதுவும் ராட்சச பெரிய மீன் தான். இதோட பற்களை வந்து ஜூம் பண்ணி கிட்ட காட்டுறோம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து பார்க்கல குட்டி குட்டியாக இருக்குன்னு தான் தெரியும். நீங்கள் அந்த பற்களை லேசாக கை வச்சா போதும், டப்புன்னு பிளேடு மாதிரி போட்டுரும். அந்த அளவுக்கு பயங்கரமானது. பற்றி மனசால் பல்லு மாரியே இருக்கும், ஆனால் அப்படி அகண்டு அகண்டு கிடக்கு. இப்போ நீங்கள் ஒரு சுறா பார்த்துறீங்களா, இது என்ன சுறான்னு பார்த்தீங்கன்னா இதுவும் சுறா தான், கொம்பு சுறா. கொம்பு சுறா தான் பார்த்தீங்க. இது பார்த்தீங்கன்னா அரை உயிரோட வருது. அதனால் இது வந்து அந்தளவுக்கு துள்ளலை, இதை அடிக்கவும் மாட்டாங்க. அழகாக தூக்கி போட்டில் தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா இது வந்து மாட்டி ரொம்ப ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போல், துள்ளி துள்ளி திணறி திணறி செத்து போச்சு போல் இந்த சுறா. அதாவது கொஞ்சம் உயிர் தான் இருக்குது, உடம்ப துடிக்கிற அளவுக்கு இதுக்கு உயிர் இல்லை, கொஞ்சம் உயிர் தான் இருக்குது. இதை வந்து நம்ம வெறும் மண்டுவா தூண்டிலாலே தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா ரொம்ப உயிராக வர்றது தான் வந்து என்ன பண்ணாக்கா துள்ளுறனால சுருக்கு வச்சு தூக்க முடியும். இப்போ அந்த ப்ரோ பார்த்தீங்கன்னா அதோட சுறாவோட கொம்பை பிடிச்சி தான் தூக்குறாரு. சுறாவோட சைடோட செதில் பகுதியெல்லாம் மண்டுவா போட்டு கிழிச்சிக்கிட்டு போகுது. இப்போ ஒரு க்ளோஸை போட்டுட்டு அழகாக அதோட கொம்பை பிடிச்சி தூக்கிட்டு வர்றாரு. டப்புன்னு இது டக்குன்னு வலிக்கிட்டு போனாலும் என்ன பண்ணுவாங்கனாக்கா 2-3 பேர் தண்ணியில் பாஞ்சி தூக்கிடுவாங்க சுறாவை. ஏன்னா வந்த மீனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, மீன் கிடைக்கிறது பெருசு, வந்த மீனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதையும் எப்படியாவது போராடி கேட்சப் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இது வந்து இழுவ தொழில் கிடையாது, பண்டில் பண்டிலாக மீன் வர்றதுக்கு தூண்டி அண்டு தடச்சால தொழில். எங்கேயாவது இந்த மாதிரி பெரும் பெரும் மீன் வரும், நம்ம பத்திரமா அதை வந்து கேட்சப் பண்ணி நம்ம போட்டில் வந்து சேகரித்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து போட்டோட ஆளுங்களுக்கும் டீசலுக்கும் கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த சுறாவோட பேர் வந்து கொம்பு சுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதோட முதுகில் உள்ள ஒரு அந்த கொம்பை பிடிச்சி தான் ஒரு வந்து பிடிச்சி இழுத்து தூக்கி போடுறாரு. இந்த எதுவுமே அதிகமாக சுருக்கு இருக்கு எதுவும் வைக்காமல் இருக்கும். அந்த சுறாவை தூக்கவே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது பாருங்கள் கொஞ்சம். ஏன்னா சுறாவோட ரெக்கையை பிடிச்சி அதிகமாக பிடிச்சி தூக்குற மாதிரி இருக்குது. இதை என்ன தூண்டி போட்டுங்கன்னா நெடுங்கோர் மாதிரி உள்ள ஒரு தூண்டியை போட்டு தான் இதெல்லாம் பிடிக்கிறாங்க. அங்கங்கே ஒரு ஒரு தூண்டியை வந்து போட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அந்த ஒரு கோலா மீன் எடுத்து வெட்டி வெட்டி இறைய போட்டாங்கல்ல, அந்த கோலா மீன்னா அது அந்த அளவா கட்டளவா மாதிரி இருந்துச்சுல்ல, கட்டளவா தான் அது. ஒரு சில பேர் கோலான்னு சொல்லுவாங்க. அந்த மீனை வெட்டி போட்டதில் தான் இந்த மீன் கடிச்சு கடிச்சிட்டு வந்திருக்கு, தூண்டியில் மாட்டி மாட்டிட்டு வந்திருக்கு. இப்போ வந்து அதோட கொம்பை வந்து நாங்கள் கிட்ட வச்சு காட்டுறோம் பாருங்கள். சுறாலே நிறைய வகையான சுறா இருக்குது. எலி சுறா, பால் சுறா, கொம்பு சுறா, நிறையா சுறா இருக்குது. பொம்மை சுறா அதெல்லாம் கூட இருக்குது. இது வந்து கொம்பு சுறா. ஒரு சில பேர் இந்த கொம்பு சுறா வகையில் ஒரு சில சுறா வகையெல்லாம் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து திடீரென சுறாவுக்குன்னு தனியாக நாங்கள் போடுறதில்ல, எல்லா மற்ற மீன்களும் மாற்றுறதுக்காக தான் போடுறாங்க. திடீர் திடீர்னு மாற்றி வர்றது தான். அதில் வந்து என்ன பண்ணுறது, மாட்டிக்கிச்சு கடலோட செத்து போகிறதோட நம்ம தூக்கி வச்சு அதை மக்களுக்கு கொடுத்து உதவி பண்ணலாம். உதவியில் நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக தான். இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஒரு சுறா ஒன்று மாட்டிருக்கு. இதை தூக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சரியான ராட்சச சுறா. அந்த சுறா பக்கத்தில் நீங்கள் போய் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், நம்மளே இப்படி கட்டிச்சு வச்சிருவோம்.
இப்போ மொத்த சுறாவையும் தூக்கிட்டு வந்து ஐஸ் பொட்டியில் போட்டு ஐஸ் வைக்கிறாங்க. எவ்வளோ சுறா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். மொத்தமாக சுறா மட்டுமே வந்து 2 டன்னுக்கு வெயிட்டுக்குள்ளே வந்து சுறா பிடிச்சிக்கிறாங்க. அல்லது 2000 கிலோ, 2000 கிலோ கிட்ட வந்து சுறா பிடிச்சிக்கிறாங்க. இது வந்து சிறப்பான ஒரு பாடு அப்படின்ட்டு சொல்லலாம். சுறா வேட்டை. ஆனால் இந்த கண்டென்ட்டே பார்த்திங்கன்னா சுறா வேட்டைன்னு வைக்க போகிறேன். சுறா வேட்டை கண்டென்ட்டுன்னே வைக்க போகிறேன். இந்த நம்ம முக்கியமாக நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க இருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ நல்லா இருந்துச்சுனாக்கா உங்கள் நண்பர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது எந்த இடத்துல நீங்கள் நாங்கள் ஐஸ் வைக்கிறாங்க, போட்டுக்கும் அடியில் ஐஸ் பாக்ஸ் இருக்கும். ஒரு புகையாக பறக்குது இல்லை, அதுதான் ஐஸ் பாக்ஸு. இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய லெவலான ஒரு ராட்சச சுறா ஒன்று காமிக்கிறேன் அப்படின்ட்டு சொன்னேன். பெரிய ராட்சச சுறா அந்தமாரி வரக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா கையால் வந்து தூக்க முடியாது. அதனால் வந்து போட்டில் வந்து ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கப்பி அடிக்கிறது ஒன்று இருக்கும். அந்த கப்பியில் வந்து கயிறை மாட்டி அப்படி வந்து எல்லோரும் சேர்ந்து ஒரேடியாக சேர்ந்து 5-6 பேர்கிட்ட சேர்ந்து அந்த கப்பிக்கயிறை தொங்கி தொங்கி இழுப்பாங்க. இந்த லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர்கிட்ட அந்த கயிறு பிடிச்சி தொங்குறாங்க. இப்போ என்னன்னாக்கா அந்த ஒரு சுறா வந்து கடல்லேருந்து தூக்கி ஐஸ் பாக்ஸ்க்குள்ளே இறக்கிறதுக்காக ஐஸ் பாக்ஸ் மூடிக்கு நேராக வச்சு தூக்கி இறக்க போகிறாங்க. அதுதான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கி தூக்கி வைப்பாங்க. ரொம்ப பெரிய மீனாக இருந்தாங்கக்கா. இப்போ அந்த பெரிய மீன் ஐஸ் வைக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு பெரிய ராட்சச சுறா ஒன்று லாஸ்ட் டைமில் பிடிப்போம். அது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். திடீர்னு இடையில தான் வரும். திடீர்னு எந்த இடத்துல இருக்குன்னு ஸ்கிப் பண்ணலாம் பார்க்க தேவையில்ல, கரெக்டாக வரும். நான் அப்படியே வருஷலாக சொல்லிக்கிட்டே வர்றேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ அந்த நான் சொன்ன அந்த ராட்சச சுறா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து சரியாக வந்து வீடியோ எடுக்க முடியல. அதனால் வந்து அந்த ஏற்கனவே தொங்கிட்டு இருந்த அந்த கப்பில் தொங்கிட்டு இருந்த சுறாவை தூக்கிட்டு போய், அதுவும் ஒரு பெரிய சுறா தான். அந்த சுறா வந்து தூக்கிட்டு போய் உள்ளே தூக்கி வந்து வச்சுட்டாங்க. அந்த ஐஸ் பாக்ஸ்குள்ளே வச்சுட்டாங்க. இதே வந்து ஒரு பெரிய ராட்சச சுறா தான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மிஷன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.